உனக்கு பஸ் தான் பேராடா, வேற பேர் இல்லையாடா? டேய் போடா, வேற வேலை இருந்தா பேர் வேற பேர் வச்சுனோட போடா. வந்துட்டான் கேட்கறதுக்கு. ஹாய் அக்கா, ஹாய். நீ மரியாதையாக கமெண்ட் பண்ணுற, நான் மரியாதையாக உன்ட்ட பேசுகிறேன். நீ மரியாதையெல்லாம் பேசுற, நான் ஏன்டா உன்ட்ட பேசணும்? நானா வம்பிழுக்கிறேன் உங்ககிட்ட? நீ தான்டா வம்பிழுக்கிற என்கிட்ட. ஹாய்.
அந்த பயம் இருக்கட்டும்.
சபாஷ், சரியான சண்டை. அப்படி போடு. அதே தான்.
அந்த பயம் இருக்கட்டும்.
Thank you ஹரிகிருஷ்ணன்ப்பா.
ஜேகேக்கும்
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க Kumar?
JK.
Hi Krishnan, Harikrishnan hello. வணக்கம் ராஜகுமார், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Thank you so much. 96 இல்லை, அது 69.
ஜேகே வீட்ல என்ன
காதர், அது எதுக்குடா ஊண்ட நான் சொல்லணும்? சொல்ல முடியாது.
அந்த காதருக்கு
தேவையில்லாத கேள்விக்கெல்லாம் பதில் இப்படி தான் வரும்.
காதை பிச்சு போடுங்கப்பா யாராவது.
வணக்கம் அக்கா. தேங்காய் திருடன் வாப்பா. அக்காவுக்கு ஒரு 2 தேங்காய் திருடன் வந்து கொடுப்பா. இதை இங்கே 2 4 5 ஃபேக் ஐடி இருக்கானுங்க, உடச்சி மா விளக்கு வைக்கணும் அவன் மண்டைய.
மண்டைய உடைக்கலாம் சீக்கிரம்.
யார் செய்வனுங்க தெரியலையப்பா சரண்யா, தெரில. எஸ்ஐ சார், மொத்த பைத்தியமே எங்கள் லைவ்ல தான் சார் இருக்கு. இங்கே வாங்க சார், எவ்வளோ பைத்தியங்க பார்க்கலாம். Hi coconut, come on. Yes correct. என்ன பண்ணுறீங்க? பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா. நிம்பளுக்கு புரியுதா இல்லையா? நம்மளுக்கு பேசுகிற லாங்குவேஜ் நம்மளுக்கு புரியுதா இல்லையா? நம்ம என்ன சொல்கிறான்? நிம்பல் பேட் கமெண்ட் போட வேணாம் நம்மள் சொல்கிறான். நம்ம சொல்கிறத நிம்பல் கேட்கலன்னா நிம்பல் நம்மள் திட்டுவான். நம்மள் திட்டினா நிம்பல் கேட்கே ஆகணும். வேற வழியே இல்லைப்பா.
ஜேகே ஜேகே ஆளையே காணோம். என்ன ஸ்பெஷல்?
அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியாது நவீன். அவரை போய் கேளுப்பா நீ. நம்மளுக்கு தெரிஞ்சாதான் பதில் சொல்ல முடியும்ப்பா. தெரியல எப்படி சொல்ல முடியும்? தேவி வாங்கப்பா, சாப்பிட்டீங்களாம்மா? வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம். மரியாதையா பேசுங்க. மரியாதையா பேசுனீங்கன்னா நிம்பளுக்கு நம்ம மரியாதை நிறைய தரான். நிம்பல் மரியாதையா பேசலன்னா நிம்பல் குடும்பத்தை இழுத்து செருப்பாலே தொடப்பா கட்டாயிலன்னு பேசுறான். இல்லைன்னா நான் பேச மாட்டேன். அதெல்லாம் நான் சமத்து பிள்ளையா பேசிக்கிட்டு இருப்பேன். நிம்பல் பேசினா நம்மள் பேசுறான். என்ன செய்ய? நம்ம தனியா பேசுறது இல்லை எதுவுமே. நிம்பல் கேட்கறான், நம்ம பேசுறான். ஜெகதீஷ் இருக்கிப்பா. ஜேகே இருக்கார். கோழி சிம்பிள்லாம் அனுப்பியிருக்காரு.
சிக்கனாமா?
என்ன ஜேகே? ஓ, நான் சிக்கன் சாப்பிட்டுட்டு பேசுறேன்னு நினச்சிக்கினியா ஜேகே? இல்லை ஜேகே, நான் ரொம்ப அமைதியாக தான் ஜேகே இருக்கேன். என்னை சோதிக்க.
இல்ல, நான் கேட்டேன் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஓ, அதுக்காது
அவங்க வீட்ல சிக்கனா? ஆ.
சோய். ஆஹா, வேலை பார்த்து சம்பாதிக்கலாம். அப்படியா பாலா? ஓகே, போப்பா, போய் வேலையை பார்ப்போ. எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கப்போ?
போ கிளம்பு, காத்து வரட்டும் கிளம்பு. ஜேடி சக்கரவர்த்தி ப்ரோ, ஒரு வாட்டி பேச காமிங்க ப்ரோ, உங்களை பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. யார் அது? ராஜகுமார். ராஜகுமார் தப்பாக எடுத்துக்காதீங்க ஜி. அவரை நீங்கள் பார்க்கணுன்னா ஜஸ்ட் now ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிஃபோராக போட்ட ஒரு 10 ஷார்ட்ஸு போட்டிருப்போம், போய் அதுக்கெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் பொண்ணான கையால் லைக்கை போட்டு போயிடுங்க. இப்போ எங்கள் மாமா பிஸி, வர மாட்டார். அதனால் நீங்கள் அவரை கேட்காதீர்கள். அதையும் தாண்டி அவரை பார்த்து விட்டு தான் போவேன் என்று நினைத்தால் நாளை மதியம் அவரை காணலாம் இந்த காணொளியில். இப்போது காண இயலாது. சரிங்களா? நம்பித்தான் ஆகணும். ஏன் செல்வா போய் ஃபேக் ஐடியில் வந்து நீ கமெண்ட் போட போறியா? பேடு கமெண்ட் போட போறியாப்பா? நான் ஓட விட மாட்டேன், காலை உடைச்சிடுவேன். அப்படி போடு சரண்யா. ஷார்ட் எல்லாம் பார்த்துட்டேன் சிஸ்டர், லைவ்ல பார்த்தா ஓ ஓ மாம்சே உன்னதான் கூப்பிட்றாங்க. மாம்சு சொல்லிட்டாரு, தயவு செஞ்சு என்னை யாரும் தேட வேண்டாம்னு எழுதி வச்சிருக்காராம். ஏன்னா இந்த ஃபேக் ஐடி அயோக்கியங்க அவங்களெல்லாம் பார்க்க என் மாம்ஸுக்கு விருப்பம் இல்லை. ஃப்ளவர் நேம் கனகாம்பரம். This name is கனகாம்பரம். வந்து விட்டான். ஏண்டா இவ்வளோ நேரம் பேசுறேன் அருணாச்சலம் டேஷு. ஏண்டா விளக்கென்ன செந்தில்குமார் எதிரா உன் பேரு? ரெண்டுத்துல ஒன்று வச்சுட்டு வாடா டேய். ஏதாவது ஒன்று சொன்னாதான்டா ஒன்று கூப்பிட்டு கேட்க முடியுது உன்னெல்லாம். ஏன்டா ரெண்டு வச்சுட்டு வந்த? அதுக்குள்ளே ரிமூவ் பண்ணியிருக்க தானே? ஜேகே அடிச்சுட்டு டைம் அவுட்டு. ஓகே விடு, அதுக்கப்புறம் பேசுறது வேஸ்ட்டு, விட்டுருவோம். அடிக்கிறதுக்கு முன்னாடி பேசணும். ஏய் போடா டேய், போடா டேய், போடா, ஃபேக் ஐடி போடா.